காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் எதிரொலி. சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் போலீசார் அதிரடி சோதனை. காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய சம்பவத்தின் எதிரொலியாக சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் ரயில்களில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். பத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனையடுத்து நாடு முழுவதும் முக்கிய இடங்களில் போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசார் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் இன்று காலை அதிரடி சோதனை நடத்தினர். சேலம் வழியாக செல்லும் அனைத்து ரயிலிலும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டதோடு ரயில் பெட்டியில் ஏறி பயணிகள் உடைமைகள் மற்றும் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் பயணம் செய்தவர்கள் விவரம் குறித்து விரிவாக கேட்டறிந்தனர். மேலும் ஆங்காங்கே மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் உதவியுடன் சோதனை நடைபெற்றது. மேலும் ரயில் நிலைய வளாகத்தில் உள்ள பயணிகளின் உடைமைகள் மற்றும் பயண சீட்டு ஆகியவற்றையும் பரிசோதனை செய்ததோடு சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் ஏதேனும் பொருட்கள் உள்ளதா என்று குறித்தும் கண்டறிந்தனர். சேலம் வழியாக செல்லும் ஒவ்வொரு ரயில் பெட்டியிலும் ஏறி ரயில்வே போலீசார் அதிரடியாக சோதனை நடத்தியதால் ஜங்ஷன் ரயில் நிலைய வளாகத்தில் பரபரப்பு காணப்பட்டது.